இந்த படத்தில் மறுபடியும் ஒரு நெகட்டிவ் ரோலில் ப்ளே பண்ணியிருக்கிற ரோஷன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன் நான்.
பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த படத்தில் ஒரு 8-9 டேஸ் ஒர்க் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ரமேஷ் சாருக்கு நான் மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் எதுக்குனால ஓடுமோ இல்லையோ, அவரோட நல்ல மனசுக்காக, இந்த டீம் போட்ட எஃபர்ட்டுக்காக, அண்டு ரமேஷ் சார் மட்டும் இல்லை, சினிமாட்டோகிராஃபர் பத்மேஷ் சார் அண்டு கோ டைரக்டர்லேருந்து நம்ம சலீம் சார்லேருந்து ஸ்ரீதர்லேருந்து எல்லாருமே இந்த படத்துக்கு வந்துட்டு பயங்கரமான எஃபர்ட் போட்டிருக்காங்க. அண்ட் எனக்கு பர்சனலாக ஒரு ஒரு நாளும் வந்துட்டு எனக்கு நட்டி சார் கூட தான் காம்பினேஷன் அதிகமாக இருந்துச்சு. நான் நடிக்கிறேனோ இல்லையோ, எனக்கு ஷார்ட் இல்லாத டைம் கூட அவர் நடிக்கிறதை பார்த்துட்டு அதில் ஏதாவது கற்றுக்க முடியுமான்னு தான் பார்த்துருந்தேன். ஏன்னா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். நான் லைவில் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு இன்டென்ஸாக இருந்துச்சுன்னு. ஸோ கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்குமே ரீச் ஆகும்னு நம்புகிறோம். And once again thank this whole team for giving me this opportunity and of course inviting me for this press meet. Thank you.
இசையமைப்பாளர் குணா பாலசுப்ரமணியம் அவர்களை மேடை அழைக்கிறோம். குணா பாலசுப்ரமணியம் அவர்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இவருக்கு இன்னைக்கு ஒரு விசேஷமான ஒரு நாள். அது என்ன அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். வாழ்த்துக்கள் பிரதர். அடுத்து இந்த படத்துல மிக முக்கியமான ஒரு நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ணியிருக்கிற ரோஷன் அவர்களை மேடை அழைக்கிறேன். வீரம் படத்துல அஜித் சார் கூட ஒரு குட்டி குழந்தைய வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், எல்லாரும் பார்த்துருக்கோம்ல ஆக்சுவலாக வீரம் படம். அதுல வந்து ஒளிஞ்சாங்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கேம் விளையாடுவாங்க. அந்த கேம்ல பார்த்த அந்த குழந்தை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பொண்ணா நம்ம முன்னாடி வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ யுவினா அவர்களை பேசுமாறு நான் மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாரும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. நீங்கள் என்னை சின்ன குழந்தையா மூவிஸில் பார்த்துருப்பீங்க. அண்ட் இப்போது I think ஒரு காலேஜ் கேர்ள் ரோலில் நான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். இப்போது வளர்கிறப்போ ஃபார் ஈச் ஏஜ் அதுக்கேற்ற மாதிரியான ரோல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது I got this opportunity to do the right film and I think அது ரொம்ப ரைட்டாக அமைஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னோடய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அண்ட் நான் இந்த படத்தில் பண்ணியிருக்க ஆக்டிங் எல்லாம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for coming. என்னோட director sir, thank you for giving me this opportunity.
Cameraman sir and our producer sir, Natti sir, thank you so much. Yeah, thank you.
அடுத்ததாக இந்த படத்துடைய இசையமைப்பாளர். என்றைக்குமே வந்து நம்ம ஒரு ஆக்ஷன் படம், ஒரு த்ரில்லர் படத்தில் வந்து மியூசிக்கு என்ன ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கேள்வி நமக்கு வந்து ஆடியன்ஸாகவும் வரும், நமக்கும் தனிப்பட்ட முறையில் வரும். பட் அப்படி இருந்தாலுமே மியூசிக் வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு எந்த படமாக இருந்தாலும், எந்த ஜானர் ஆஃப் மூவியாக இருந்தாலுமே. ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம ட்ரெய்லர் நீங்கள் பார்க்கும்போது சரி, இப்போ நினைச்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? Very good, super. So next வந்து எப்படி வந்து ஒரு நல்ல படத்துக்கு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு மரியாதை செலுத்தி விடுவார் நம்மளுடைய தயாரிப்பாளர் அக்ஷரா ரெட்டிக்கு. நன்றி சார். ஸோ ஒரு நல்ல படத்துக்கு வந்து ஒரு நல்ல கதையும் ஒரு நல்ல திரைக்கதையும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக அந்த படத்துக்கு ஒரு எடிட்டருங்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு முக்கிய பங்காற்றணும். நான் இந்த விழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெளியே பேசிகிட்டு இருந்தேன் நம்மளுடைய எடிட்டர் நாகூரன் அவர்கள்ட்ட. அவர் சொன்னார் வந்து நான் நிறையெல்லாம் பேச மாட்டேன், என்னுடைய வேலை மட்டும் தான் பேசணும்னு ஆசைப்படுவேன் அப்படின்னு சொன்னார். பட் இருந்தாலும் தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான நல்ல படங்களை எடிட் பண்ணிட்டு இருக்க நாகூரன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இந்த ரைட் படத்தை பற்றி பேசினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வாங்க சார். முதல்ல இந்த விழா ஆரம்பிக்கும் போது நான் சொன்ன மாதிரி என்னைக்குமே வந்து பிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு, மக்கள் கிட்ட கொண்டு போய் நல்ல கதைகளையும் கண்டென்ட்டையும் சேர்க்கறதுல. அதில் நானும் வந்து இங்கே இருக்கேன். அந்த விஷயத்தை மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I think it's need of the hour அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக மேடையில் பேசுறதுக்கு வந்து ஒரு நடிகையை நான் கூப்பிட போறேன். இவங்களை நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சேன். இவங்க ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோலேருந்து வெளியே வந்தாங்க. அப்போ அவங்கள தனிப்பட்ட முறையில் நான் இன்டர்வியூ பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்போ வந்து அவங்கள்ட்ட நான் கேட்டேன் வந்து உங்களை தேடி ஒரு நல்ல கதைகள் கொண்டு வரணும்னா என்ன அப்படின்னு எப்படி அப்ரோச் பண்ற அப்படின்னு சொல்லும்போது நீங்க நம்பர் எடுத்துக்கோங்க, ஆனால் சரியான கதைகள் ஏதாவது இருந்ததுன்னா மட்டும் என்னை கொண்டு வாங்க, இல்லைன்னா வந்து எனக்கு நடிக்கிறதுலேயே பெரிய நான் வந்து அதை அப்படி ஜஸ்ட் லைக் that அதை எடுத்துட்டு அதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த ரைட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ரைட் அப்படிங்கிற படம் மூலியமா இப்போ நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேசும்போது கூட வெளியே ஒருத்தவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, தமிழ் சினிமால மாதவின்னு முன்னாடி ஒரு நடிகை இருந்தாங்க, அவங்கள மாதிரியே இருக்காங்க பாக்குறதுக்கு, இப்ப இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற மாதவி மாதிரி இருக்காங்க பாக்குறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த மேடையில பேசுறதுக்கு அக்ஷரா ரெட்டி அவர்களை மயக்க வைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அக்ஷரா ரெட்டி. நீங்கள்லாம் என்னை பிக் பாஸில் பார்த்துருப்பீங்க. சினிமா உலகத்துக்கு நான் கொஞ்சம் புதுசு, பட் தமிழ் மக்களுக்கு எனக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் என்னை அவங்க வீட்டு பொண்ணாகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தங்கச்சியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஃப்ரெண்டாக நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப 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 thanks எல்லாரோட சப்போர்ட்க்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நான் மீடியாக்குள்ளே வந்ததே எங்கள் அம்மாவோட கனவு தான். அண்ட் அவங்க சப்போர்ட்னால எப்போவுமே என் பின்னாடியே இருப்பாங்க. அவங்க தான் என்னோடய மேனேஜர், அவங்க தான் என்னோடய மவுத் பீஸ், அவங்க தான் எல்லாமே எனக்கு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ அம்மா தான் பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு என்னை இந்த மீடியாவில் அமுச்சு விட்டுருந்தாங்க. But unfortunately few years back, 2 years back அம்மா இறந்துட்டாங்க. ஸோ அப்போ வந்துட்டு நான் இந்த அம்மா இல்லாமல் என்னால் மீடியா எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? ஏன்னா வந்து ஃபுல்லாக அம்மா பாப்பா மாதிரியே வளர்ந்துட்டேன் நான், ஃபுல்லாக அவங்களே பார்த்துக்கிட்டு. அண்ட் மீடியாலாம் நம்மளுக்கு கஷ்டமாகும். அம்மா மாதிரி ஒரு ஆள், ஒரு சப்போர்ட் பக்கத்தில் இல்லைன்னா ஒரு பொண்ணு தனியாக வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு அது இந்த ரைட்டான ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுனால that opinion is changed. And இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அக்செப்ட் பண்ணதுக்கு ஒரு மெயின் ரீசன் இருக்குது. கதையும் தாண்டி ஸ்கிரிப்டும் தாண்டி டைரக்டர் சார் அண்ட் மனோபாஸ்கர் அண்ணா இவங்கெல்லாம் ஸ்கிரிப்டை என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வந்து எங்களுக்கு சிஸ்டர் மாதிரி, நீங்கள் எங்களை அண்ணானே கூப்பிடலாம், உங்களை அவ்வளோ பத்திரமா பார்த்துக்குறோம், அவ்வளோ கம்ஃபர்டபுளாக பார்த்துப்போம், செட்டில் எதுவாக இருந்தாலும் நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு நம்பிக்கை. அது வந்துட்டு எனக்கு ரொம்ப வந்துட்டு அப்பா இப்படிலாம் சொல்லுவாங்களா, மீடியாவில் இப்படி welcome பண்ணுவாங்களா, நான் யோசித்து பார்க்கும்போது நினச்சிட்டு இருந்தேன். I was amazed. Then that was one of the main reason நான் இந்த படத்துக்கு ஓகேன்னு சொல்லி நான் பண்ணலாம்னு நினச்ச ஆரம்பித்தது. அண்ட் இந்த மாதிரி ஒரு டீம் கிடைச்சாங்கன்னா எந்த பொண்ணு வேணால் நம்பி சினிமாக்குள்ளே வரலாம். அண்ட் ப்ரொடியூசர் அண்ணாவை பற்றி சொல்லணும். நான் இவர் வந்து ஹார்ட்லி ஒரு 2 வாட்டி 3 வாட்டி பார்த்துருக்கேன். வந்தோடனே தங்கச்சி நல்லா இருக்கீங்களா, அண்ட் அசோசியேட் அண்ணா, சலீம் அண்ணா, எல்லாருமே எனக்கு வந்துட்டு அவங்க பேர் கூட இல்லை, நான் அண்ணான்னா சொல்லியே பழகிருச்சு. அவ்வளோ நல்லா என்னை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. And coming to the script, இவங்க சொன்ன மாதிரி நான் ஒரு கரெக்டான ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கணும், சும்மா ஒரு கிளாம் டால் மாதிரி ஒரு படத்தில் வந்தோமா போனோமா அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருக்கும்போது தான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு வந்துருந்துச்சு. அண்ட் இந்த ஸ்கிரிப்டில் வந்துட்டு it is not like a glam doll, இந்த கதைக்குள்ளார வர ஒரு கதாபாத்திரம் மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அண்ட் it has a எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் சொல்லிட்டா வெளில ஸ்கிரிப்ட் வந்துருமேன்னு பயமாக இருக்குது. நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க எவ்வளோ இது இருக்குது, எவ்வளோ நல்லா ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் ஒவ்வொரு கேரக்டரும் வந்துட்டு டிரெக்டர் சார் அவ்வளோ நல்லா இது பண்ணியிருக்காங்க. And thank you sir, thanks for this great opportunity. And Natti sir பற்றி சொல்லணும், thank you so much sir, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்னை ஃபீல் பண்ண வச்சிங்க. அண்ட் சார் கூட நடிக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஃப்ரேமில் பார்க்கும்போது it look very natural acting மாதிரி இருக்கும். அது எப்படி சார் பண்ணுறீங்க, எனக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க please. Thank you sir. And Arun Pandian sir, such wonderful experience working with such a great actor. And our actor மட்டும் இல்லாமல் வந்து such a disciplined person and he knows எல்லாமே அபவுட் கண்டினியூட்டிலேருந்து ஒரு படம்னா அந்த he's been a director, he's been a producer, he's been everything in the film industry. So நிறையா கற்றுக்கிட்டோம் சார்கிட்ட. And Vinodhini ma'am, thank you, thank you so much for a great support. And Moonar Ramesh sir இங்கே வரல. நான் வந்துட்டு ஒரு ஆக்டிங் வந்துட்டு ஒருத்தங்களை பார்த்து வியந்து லைக் ஆச்சரியமாக பார்த்ததுன்னா வந்து மூணார் ரமேஷ் சாரை பார்த்தேன் நான். So it was a great experience working in this. And நீங்கள்லாம் படம் பார்த்து ரசிப்பீங்க நம்புகிறேன். And bless me for this journey. Thank you, thank you.
நன்றி அக்ஷரா. இதுவும் உங்களுடைய முதல் படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லா புதுமுகம், அதாவது இங்கே இருக்கிற அனைத்து கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக வேண்டும். இந்த மாதிரி புதுமுகங்கள் அறிமுகமாகும் போது தான் சினிமாவில் இன்னும் நிறைய முயற்சிகள் எடுக்கப்படும். இந்த நம்ம ப்ரொடியூசர் வந்த மாதிரி, இயக்குனர் வர மாதிரி பல பல முயற்சிகள் எடுக்கப்படும். ஸோ அந்த வகையில் அடுத்ததாக வந்து நான் கூப்பிட போகிறது வந்து அவர்.